அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் மூன்றாம் பாவத்தில் சூரியன் அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி பேசலாம். மூன்றாம் பாவம் அப்படிங்கிறது ஜாதகருக்கு இளைய சகோதரர் குறிக்கக்கூடிய பாவம். அந்த பாவத்தில் புகழை குறிக்கக்கூடிய சூரியன் இருப்பது அப்படிங்கிறது பாதிப்பில்லாத சூரியன். அப்படி பாதிப்பில்லாத சூரியன் மூன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது ஜாதகருடைய இளைய சகோதரருக்கு பேர் இருக்கும், புகழ் இருக்கும், அந்தஸ்து இருக்கும், கௌரவம் இருக்கும், சுயமரியாதை இருக்கும், நிர்வாக திறமை உள்ளவராக இருப்பார், கண்டிப்பானவராக இருப்பார், எல்லாருக்கும் உதவக்கூடிய மனநிலையில் இருப்பார், தான் உண்டு தன் வேலையுண்டு அப்படிங்கிற ஒரு கெத்து காட்டுற மனுஷனாக ஜாதகருடைய இளைய சகோதரர் இருப்பார். செல்வாக்குள்ள நபர்களுடைய பழக்க வழக்கம் ஜாதகருடைய இளைய சகோதரருக்கு இருக்கும் அப்படிங்கிறது மூன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சூரியனை வச்சு ஜாதகருடைய இளைய சகோதரருக்கு சொல்லப்படுகின்ற பொதுவான தகவல். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து வேறுபாடுகள் உண்டு. நன்றி, வணக்கம்.